வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே கேவரோடை பகுதியில் மருத்துவ குணம் கொண்ட பனங்கிழங்கு சாகுபடி செய்யப்பட்டு அறுவடை பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த ஆண்டு தேவையான அளவு மழை பொழிந்ததால் பனங்கிழங்கு நல்ல வளர்ச்சி அடைந்ததாக விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். சீசனில் மட்டுமே கிடைக்கும் பனங்கிழங்கு என்பதால் மகிழ்ச்சியுடன் விரும்பி அனைவரும் வாங்கி செல்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கேவரோடை, வேட்டங்குடி, வரிசைப்பத்து, எடமணல், தாழந்தொண்டி, திருமலைவாசல், வழுதலக்குடி உள்ளிட்ட கிராமங்களில் அதிகளவில் பனைமரங்கள் காணப்படுகின்றன. இந்த மரங்களிலிருந்து விழும் பனம்பழத்தை அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் சேகரித்து மண்மேடுகள் அமைத்து அதில் பனை விதைகளை நடவு செய்து சுமார் 3 மாத இடைவெளியில் பனங்கிழங்கை அறுவடை செய்து உள்ளூர் மற்றும் வெளியூர் வியாபாரிகளுக்கு விற்பனை செய்து வருகின்றன. அறுவடை செய்யப்படும் இடத்தில் 10 பனங்கிழங்கு ரூபாய் 20 வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு நல்ல மழை பொழிந்ததால் பனங்கிழங்கு நல்ல வளர்ச்சி அடைந்துள்ளதாக விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியில் அறுவடை செய்யப்படும் பனங்கிழங்குகளை மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த சில்லறை வியாபாரிகள் வந்து அதிகளவில் வாங்கி சென்று விற்பனை செய்து வருகின்றன. தற்போது பனங்கிழங்கு சீசன் தொடங்கிவிட்டதால் மக்கள் கூடும் இடங்களில் பனங்கிழங்கு விற்பனை அதிகளவில் நடந்து வருகிறது. 5 பனங்கிழங்குகள் கொண்ட கட்டு ரூபாய் 20 மற்றும் 10 பனங்கிழங்குகள் கொண்ட கட்டு 40 என விற்பனை செய்யப்படுகிறது. இந்த மருத்துவ குணம் கொண்ட பனங்கிழங்கை குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை விரும்பி வாங்கி செல்கின்றன. பனை மரத்திலிருந்து விழும் பனை விதைகளை வீணாக்காமல் இதுபோன்ற பனங்கிழங்கு சாகுபடி செய்து வருமானத்தை ஈட்டலாம். அல்லது நடவு செய்தால் நிலத்தடி நீர் மட்டம் குறையாமல் பார்த்து கொள்ளும். ஆறு, வாய்க்கால், குளம் போன்ற கரைகளில் பனை விதைகளை நட்டால் கரைகள் கரையாமல் பலப்படுத்த முடியும். முடிந்தவரை பனைமரங்களை வெட்டாமல் பாதுகாப்போம். வருங்கால சங்கதியினர்களுக்கு பனை மரங்களை அதிகளவில் வளர்த்து பாதுகாப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
சார், என் பேர் வெங்கடேசன் சார்.
ஆ.
வேட்டங்குடி பஞ்சாயத்து.
சரி.
கேவரோடை கிராமத்தில் இருக்கேன்.
சரி.
இப்போ எங்கள் ஊரில் இந்த பனங்கிழங்கு வந்து அது எங்கள் பாட்டங்கால் முப்பாட்டங்கால்லேருந்து பனைமரம் இருக்குது சார்.
ஆ.
பனைமரம்னாக்கா நாங்கள் ஆடி மாதம் போடுறது, புரட்டாசி மாதம் போடுவோம். போட்டு இப்போ அறுவடை பண்ணியிருப்போம்.
சரி.
அறுவடை பண்ணும்போது அது மொத்தமாக கூட விற்போம்.
ம்.
இல்லை வியாபாரி, சில்லறை வியாபாரிக்கு அவங்கள்ட்ட விற்கிறது தான். இந்த பனங்கிழங்கு விரும்பி வந்து வெளியூர்லேருந்து, நான் எங்களுக்கு போகிறதோ என்னமோ, ஆனால் வெளியூர்லேருந்து ஏகப்பட்ட பேர் விரும்பி வந்து வாங்குவாங்க சாருங்க. பனை நொங்கு சாப்பிட்றதுக்காக கோடை விடுமுறையில் பனை நொங்குக்காக நிறைய பேர் வருவாங்க. அதுமாதிரி இந்த பனம் பழம் இருக்குது பாருங்க, அது அவ்வளோ நன்மை.
ம்.
அது சுட்டு தின்னோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு.
இப்போலாம் சுட்டு சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றது சார், அதெல்லாம் ஒரு சாப்பிட்றது தான். காலைல சாப்பிட்றது, பசங்க சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ.
நாங்களே பச்சை பிள்ளைலாம் சாப்பிட்டது தான் சார் பனை பழம்.
அதான் இப்போல்லாம் குறைஞ்சி போச்சு. அதான்.
பசிக்கு பனைமரம் சாப்பிடுவாங்களா?
ஆமாம்.
சொல்லுவாங்க பழமொழி. அது மாதிரி பசிக்கு பனைமரம் சாப்பிட்றது தான்.
ஆ ஆ, ஆ.
ஆனால் அது பனைமரம் கட்டும்.
ம்.
இந்த மருத்துவ குணம் சார், அதாவது கிழங்கு, நொங்கு, இந்த பனம் கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வெட்டி திங்களா அதோட சொலை வந்து அது ஒரு நன்மை சார் அது.
ம். ம். ஆமாம்.
ஏன்னா அது நாங்கள் வந்து வாரத்துக்கு சார்.
இப்போ இங்கே எத்தனை குடும்பம் உங்கள் ஊராட்சியில் வந்து பனங்க?
இங்கே ஒரு 100 125 குடும்பம் இருக்குது சார்.
ஓஹோ.
எங்கள் கேவடு கிராமம் மட்டும் இருக்குது.
பனங்கிழங்கு பயிரிட்டு எடுத்துகிட்டு போய் விற்பாங்க.
விற்பாங்க சார்.
ஓஹோ.
இல்லை எல்லாம் மொத்தமாக கொடுப்பாங்க, மொத்தமாக கொடுக்குறது தான்.
மொத்தமாகவும் கொடுப்பாங்க. ஆ.
ஏன்னா வீட்டில் எல்லா வீட்லையுமே பனை மரம் இருக்கும்.
பனைமரம் இங்கே நிறைய இருக்குது, பார்த்தா தெரியுது, நிறையா இருக்குது.
நிறையா இருக்குது சார், பனை மரம் நிறையா இருக்குது. அதுக்கு
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
எங்கள் பேர் மாரியம்மா.
கிழங்கு
ஆ, இது என்ன ஊர் இது?
இது கேரோடா.
கேவரோட. எத்தனை வருஷமாக நீங்கள் பனங்கிழங்கு பயிரிட்டுருக்கீங்க?
நாங்கள் இப்போ தான் ஒரு இந்த வருஷம் தான் வந்திருக்கோம்.
இந்த வருஷம் தான் பயிரிடுறீங்க.
இப்போ தான் கிழங்கு எடுக்கிறோம்.
இது வியாபாரம் சார், இவங்க வியாபாரி.
வியாபாரம் பண்ணுவீங்க?
வியாபாரி
நாங்கள் வியாபாரம் பண்ண மாட்டோம், சும்மா உக்காந்து இருக்கிறதே சும்மா ஓடியாரோம்.
ஆ. ஓ, கிழங்கு பயிரிட்டு விற்பீங்களா?
ஆ,
ஆ ஆ. ஒவ்வொரு வருஷமும் எந்த மாதத்தில் இதை பயிரிடுவீங்க?
இது வந்து ஆடி மாதத்தில் போடுவோம், புரட்டாசி மாதத்தில் போடுவோம்.
ஆ. சரி.
பனைமரம் உழுவ உழுவ போடுவோம்.
ஆ.
ஆடி மாதத்தில் போடுவோம், புரட்டாசி.
இங்கே பனைமரம் நிறையா இருக்கு.
ஆ, நிறையா எங்கள் ஊரே பனைமரம் தான்.
ஓ ஓ ஓ. சில ஊர்லாம் பனைமரத்தெல்லாம் வெட்டிகிட்டு இருக்காங்க.
எங்கள் ஊர்லலாம் வெட்டக்கூடாதுன்னா மறைக்கிறாங்களே, அதோ மறைக்குதா நிற்கிது பாருங்க, மறைக்கிறது நிற்கிது பாருங்களா.
ஆ ஆ பனைமரத்தை வெட்டக்கூடாதுன்னு, பனைமரத்தை வெட்டக்கூடாதுன்னு அரசே வந்து தடை வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா பனைமரம் அழிஞ்சிட்ருக்கு, அதை நம்ம வந்து காவந்து பண்ணணும். பனை விதையை நிறைய நட்டு அதை வந்து நம்ம வந்து முளைக்க நிறையா வைக்கணும்.
ஆ
அது வந்து நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்குது
பாதுகாப்பு பாதுகாப்பு.
ஆ ஆ
அந்த பனைமரம். அதனால தான் அதை வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து பனங்கிழங்கு பயிரிட்டு இப்போ எத்தனை மாதம் கழிச்சு அறுவடை பண்ணுவீங்க?
3 மாதம் சார், 3 மாதம் 4 மாதம்.
அதான் நான் 3 மாதம்,
3 மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும்.
3 மாதம் ஆகும், 4 மாதம் ஆகும். இந்த பனங்காய் வந்துங்க உடனே ஒன்றா கொட்டாது, கொஞ்சம் கொஞ்சம் பழுக்க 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 தான் கொட்டும்.
ஆ ஆ. சரி சரி சரி.
பழுக்க பழுக்க கொட்டுதா அதை தான் நாங்கள் போடுறது.
இப்போ 3 மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும் இது பனங்கிழங்கு.
ஆ ஆ.
இப்போ இதை எங்கே கொண்டு விற்பீங்க இதை?
எங்கே வேணா திரும்பாக்க மாயாரம் அப்படி போகுங்க, வெளியில் போகுங்க.
ஆ. இப்போ ஒரு கிழங்கு எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
ஒரு கிழங்குன்னு கிடையாது, 10 கிழங்கு 10 20 ரூபாய்க்கு, 12 கிழங்கு இப்படி தான் கட்டணும்.
ஆ. ஓ. ஆ. அவிச்சு கொடுப்பீங்களா? இப்போ அவிக்காம?
அவிச்சு தாங்க விற்கணும் நாங்களாம்.
அவிச்சு தான் கொடுப்பீங்க.
ஆ, அவிச்சு தான் விற்கணும்.